ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரிதுவார் கங்கை நதிக்கு ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் பதினாறு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று நமது அன்பரான சுஜித் அவர்கள் குடும்பத்தார் இன்று சாது சன்னியாசி மற்றும் உடல் ஊனமுற்ற அதற்கு அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்குள்ள சாது சன்னியாசிகள் வாழ்த்துகிறோம். ஹரி ஓம். யஜமானஸ்ய சக குடும்ப சக பரிவாரஸ்ய மே ச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோ ஸ்வீகிருதி பிராப்தம் சர்வ நிவாரண பூர்வ சர்வலோகம் மனக்கர்பஸ்திய வியாபாரஸ்தானே பகுத்துலாகும் சக தர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்புருஷம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
அகிலம் வாழ அமுதை வழங்கியால காலமுண்டவா அருள்மிகு ஜலகண்டேஷ ஆண்டவா. அகிலம் வாழ அமுதை வழங்கியால காலமுண்டவா அருள்மிகு ஜலகண்டேஷ ஆண்டவா. மாமதில் எழுந்த கல் கோட்டையில் மலர்ந்திடும் அழகியதோர் இனியனே இறைவனே. அருள் ஜலகண்டேஸ்வரா அபயம் அபயம் ஈஸ்வரா. அகழிகள் அமைந்ததோர் அரண்மனை.